படம் ஓடி போகலாமா? மாடு மேய்க்க போற வரீங்களா? ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட். ஐயோ நம்ம மேட்ரு. அடுத்தது நம்மளதே தான்.
ஏய் ஏய் பைத்தியக்காரா, வந்த உடனே உன் சொந்த வேலையை ஆரம்பிச்சிட்டியா? அதெல்லாம் தூக்கி போட்டு கடை வேலையை ஒழுங்கா பாடுறா. உன்னை என்ன தாண்டா இங்க பாடுறா. மூவாயிரம் ரூபாய் பணம் வாங்கி மூணு மாசம் ஆச்சு. இந்தா தர்ற அந்தா தர்றேன்னு சொல்லி இது வரைக்கும் காசு கொடுக்கவே இல்லை. இப்ப நாலாவது மாசம் பிறந்து பதினஞ்சு நாள் ஆச்சு. எப்படா பணத்தை கொடுக்க போற?
ஏங்க கோர்ட்ல கேஸ் நடக்குது. கேஸ் முடிஞ்சதும் வீடு கைக்கு வந்துடும். வீடு வந்ததும் பணம் கை நிறைய வரும். வந்தா உங்களுக்கு கொடுக்காம நான் என்ன வச்சிருக்கா போறேன்? முட்டாள்தனமா பேசுறீங்களே.
அதான்டா, வாங்கும்போது ஒரு பேச்சு, பணத்தை திருப்பி கேட்டா ஒரு பேச்சு. டேய், வட்டியை ஒழுங்கா மரியாதை இப்பவே கொடுக்கணும்.
அந்த வட்டிக்கு தான் இப்போ உங்கள்கிட்ட வேலை செஞ்சுட்டு இருக்கிறான்.
நல்லா எடுத்து சொல்லுங்கண்ணே, காதுல விழுகிற மாதிரி.
ஆ ம்
நீ தெரியாம பேசாத. வட்டியோட வட்டிக்கு தான் இவன் வேலை பார்க்கறான். டேய், வட்டியை எனக்கு இப்பவே கொடுத்துரு. அசலை வேணா பொறுமையை எப்பாவது கொடு.
அசல் வாங்குற கொடுக்க மனசே வராது. வட்டி வாங்கிட்டே இருக்கணும், வட்டி கொடுக்குறோம் சாகாம இருந்துகிட்டே இருக்கணும். டேய், இந்த ஆயிரம் ரெண்டாயிரத்துக்கெல்லாம் வட்டி வாங்கி சோறு தின்னா நீ செத்துள்ள கொண்டு போய் போடுறதுக்கு ஆள் இருக்காதுடா. நாரித்தான் சாவே.
டேய், செத்ததுக்கு அப்புறம் நார்னா என்ன, வாசனை அடிச்சு என்னடா? டேய், வாழும்போது வாசனையாவும் சந்தோஷமாவும் இருக்கணும். நண்பர்களுக்கோ சொந்தக்காரங்களுக்கோ கண்டிப்பா கடன் கொடுக்க கூடாதுன்னு கை மேல அடிச்சு சத்தியம் வாங்கிட்டு எங்க அப்பா செத்து போயிட்டாரு. நான் அதையும் மீறி இவனுக்கு கடன் கொடுத்தனே, என் புத்தியே.
ஏய் செருப்பு அழைச்சிக்காதடா, அசிங்கமா போயிட்டான்.
வணக்கம்.
வா முருகா வா.
வா முருகா வா.
வா முருகா வா.
எக்கோ வா.
இல்ல ஜாலா ஜாலா.
ஆமா, ஊர்ல விசேஷமா கரகாட்ட ட்ரெஸ் ஏதாவது வேணுமா?
ஒரு நல்ல உங்க முகத்துல முழிச்சிட்டு போலான்னு வந்தேன்.
இவன் முகம் தெரியா?
டேய், என்ன பாத்துட்டு போலான்னு வந்தியா? அங்கிருந்தே பாத்துட்டு போக வேண்டியதானே? ஏன் தூரமா இருந்து பார்த்தா உனக்கு கண்ணு தெரியாதா? கிட்ட பார்வையா?
கிட்ட பார்வை இல்லையப்பா, சுட்ட பார்வை. இவனும் மாட்டிக்கிட்டான்.
ஏய், அனாவசியமா என் தொழில தலையிடாத. உன் தொழில நான் குறுக்கிடுறேனா? வெட்டியா என் கடையில வந்து உட்காந்துட்டு போன் எடுத்து வச்சுட்டு அங்க நிலம் இருக்குது இங்க நிலம் இருக்குது, ஏக்கரா நாலு லட்சத்துக்கு போகுது, ஒரு கிரவுண்ட் ஒரு கோடிக்கு போகுதுன்னு வெறும் வாய் சவடால் விட்டு வில்லங்கமான இடத்த ஏமாந்தா இடிச்சு வாய்ந்தலையில கட்டிட்டு புரோக்கர் கமிஷன் வாங்கல.
அது தொழில் ரகசியம். உன்னை பேசி பிரயோஜனம் இல்லையப்பா. உன் பொண்டாட்டி காசு கூட நிறைய இருக்குது. நீ இன்னும் பேசுவே, இதுக்கு மேலேயும் பேசுவே, அதுக்கு மேல மேல மேலேயும் பேசுவே. நீ
போத நிறுத்து, அவன் கிடக்குறான். நீ வந்த விஷயத்த சொல்லு.
அண்ணே, அவசரமா ஆயிரம் ரூபாய் கொடுத்ததுனே ஒன்னாம் தேதி கொடுத்துறேனே.
ஆயிரம் ரூபாய் இருக்காது.
போய் சொல்றான்டா.
அண்ணே, இந்த ஒரு முறை உதவி பண்ணுனே.
ஒன்னாம் தேதி கண்டிப்பா கொடுத்துறணும், இல்லன்னா
ஆயிரம் ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய் வட்டி வாங்கிட வேண்டியதானே.
வாய மூடுறா.
பயப்படாதீங்கண்ணே, ஒன்னாம் தேதி கொடுத்துட்டு போயிடுறேனே.
நான் எதுக்குப்பா பயப்படுறேன்?
ஆ
நீ வாழ்நாள் பூரா கடங்காரனா இருந்துடக்கூடாதுங்கிற நல்ல எண்ணத்துலதான் அப்படி சொன்னேன்.
ஓ ஓ ஓ ஆ
புரியுதா? ஆமா, அந்த சைக்கிள் யாருது?
என்னோட சைக்கிள் தானே?
அப்படின்னு சரி, ஒன்னாம் தேதி வரல உன் சைக்கிள் இங்க இருக்கட்டும்.
ஆ ஆ சரிண்ணே சரிண்ணே.
நீ பணத்தை திருப்பி கொடுத்துட்டு உன் சைக்கிள் எடுத்துட்டு போ. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. இந்தா ஒன்பது நூறுரூவா நோட்டா இருக்கு. திருப்பி கொடுக்கும்போது பத்து நூறுரூவா நோட்டா கொடுத்துட்டு உன் சைக்கிள் எடுத்துட்டு போ.
ஏன் ஆயிரம் ரூபா நோட்டை ஒரே தாளா கொடுத்தா வாங்க மாட்டியா? என்னங்கடா இது கணக்கு? போ போ, உனக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஆயிடுச்சு ஆயிடுச்சு, ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
டேய், உனக்கு சளி பிடிச்சிச்சுடா.
கஷ்டப்படுற ஒருத்தனுக்கு உதவி செஞ்சா உனக்கு பிடிக்காத.
டேய், நீ கஷ்டப்படுறவனுக்கு உதவி செஞ்சா எனக்கு பிடிக்கும். ஆனா அதையும் வட்டி வாங்குறவாரு அதான் எனக்கு பிடிக்காது.
பணம் என்ன சும்மாவா வருது? இரு இரு, என்னைக்காவது ஒரு நாளைக்கு உனக்கு பணம் வேணும்னு என்கிட்ட வருவில்ல, அப்ப வச்சுக்கிறேன்.
அப்பப்பா உங்கள்கிட்ட கடனே வாங்க மாட்டேப்பா. ஒருத்தன் உங்கள்கிட்ட கடன் வாங்கிட்டு சொத்தையெல்லாம் இழந்துட்டு பத்திரமா வச்சு எண்ணிட்டு இருக்கான் பாரு ஒரு பைத்தியக்காரன்.
என்ன பைத்தியாரன்னு சொன்னா உன்னை குத்தியே போடுவேன்.
ஐயோ, ஒரு பைத்தியக்காரன் சொல்லப்பா. எந்த பைத்தியம் தன்னை பைத்தியம்னு ஒத்துக்குது?
ச்சே, சைக்கிளை தொடச்சி சுத்தபத்தமா வச்சிருக்கானுங்களா? எவ்வளவு மண்ணோட இருக்குது பாரு.
இவனே அழுக்கு மூட்டை, அழுக்கு துடைக்குது பாரு.
அப்படித்தான் போல இருக்குது. இது என்ன மட்கால் என்னமோ எழுதி இருக்குது. வீர காளி அம் ஓ, வீரகாளி அம்மன் துணை.
ஒன்னாம் கிளாஸ் தான் படிச்சிருக்கான், எடுத்து கொடுத்துட்டியா?
அம்மா, உன் துணை இருக்கிறனாலதான் அடிக்கடி அடமான பொருளா வந்து என் கடையில குவியுது. P O L I C E அப்படின்னா பாலிசு.
போலீஸு, பாலிஸ் இல்ல போலீஸு.
போலீஸா?
அங்க பாரு, மாட்டி
யோ, டீ கடையில நிப்பாட்டி வச்சிருந்த சைக்கிள் எடுத்தா இருந்தது யாரியா?
சார்,
இவனே தான் சார்.
தொலைச்சு போடுவோம், தொலைச்சு.
அப்ப ஏன் ஆயிரம் ரூபாய்
கோவிந்தா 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 கோவிந்தா.
கோவிந்தா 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 கோவிந்தா.
அங்க பார்த்து தைடா.
நீங்க என்ன பாக்குறீங்க?
ஆமா, நீ பெரிய ஐஸ்வர்யா ராயி, பார்த்துட்டாலும்.
டேய், பேச்சு விட்டு வேலை பாடுறா.
வா முத்தையா.
வணக்கண்ணே.
வா முத்தையா வா.
என்ன கையில பெரிய பையோட வர்ற?
எழுபது ரூபாய்க்கும் போயிட்டு வரேண்ணே.
எனக்கு கொடுக்க போறியா? குடு குடு குடு.
இந்தாங்கண்ணே.
வாசம் பலமா இருக்கு.
பிரியாணிண்ணே.
என்ன விசேஷம்?
விழுதூர் மச்சான் கடை போட்டிருக்கான்ல, நீங்கள் பிரியாணிண்ணா விரும்பி சாப்பிடுவீங்கள, அதான் ஆளுக்கு ஒரு பொட்டலம் எடுத்துகிட்டு வந்தேன்.
எனக்கு Thanks.
இந்தா மணி.
கொண்டா கொண்டா.
நீ தான் திங்க மாட்டிய, குடு.
இது என்ன பாட்டில்ல?
ஏய், எப்பயா தண்ணி அடிக்க ஆரம்பிச்ச?
அண்ணே தேனுண்ணே, சும்மா இருங்கண்ணே.
ஏன்
மலை தேனு.
ஆ
உங்கள் பொண்ணுங்களுக்கு வெந்நீரில் தினமும் காலையில் கலந்து கொடுத்தீங்கன்னா உடம்பு துரும்பா இழைச்சிரும்.
ஆ ஆ ஏன்?
நீங்கள் சாப்பிட்றாதீங்க, சின்ன பிள்ளை ஆகிடுவீங்க.
போ தம்பி,
இவனா சின்ன பிள்ளையாவான்? இவன் பல சின்ன பிள்ளைகளை உருவாக்கிறவானே. ஏ பைத்தியம், கத்திய உள்ள வை. லூசு லூசு.
உன் துணியெல்லாம் தைச்சாச்சு.
எல்லாம் சரியா இருக்காண்ணே?
இருக்கு இருக்கு.
அப்போ நான் வரேண்ணே.
ஆ,
அண்ணா வரேண்ணே.
ஆ, ரொம்ப நன்றி தம்பி.
மணி வரேன்.
உஷாரா இருக்கியா?
ஓரம்போ ஓரம்போ ஒத்துக்கால வண்டி வருது. ஏ மாமா நல்லா இருக்கியா?
பிரேக் பிடிக்கலையா? வேன் அடிக்கியா?
இந்த நரம்ப இங்க எதுக்கு வர்றான்? என்னென்ன வில்லங்கம் பண்ண போறானோ?
ஏ மாமா எப்படி இருக்கீங்க?
யோ, ஒன்னதான் கூப்பிடுறான்.
என் மேல உனக்கு வெகு அக்கறை.
அக்கறை இல்லாம தாய் மாமனாச்சே.
நான் எப்படி இருந்தா உனக்கு என்ன?
ஐயா,
ஏ பொடியா நல்லா இருக்கியா? என்ன பயிலோனங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் உனக்கு அங்கிளா?
ஆமா
அக்கிளே குத்திடுவேன். ஊருக்குள்ள வந்தியா, வேலையை பாத்தியா, கிளம்பிட்டே இரு. ஏண்டா எத்தனை நாளைக்கு இப்படி பிரம்மச்சாரியாவே இருப்ப? உன் மாமன் தான் மூணு பொண்ணுகளை பத்தி வச்சிருக்கான்ல, ஏதாவது ஒண்ணு தள்ளிட்டு போ.
பாத்தீங்களா எங்கிட்டயே வம்பு வளர்க்குறீங்களே.
நல்ல சொன்னா பிடிக்காத.
என்ன மாமா கூடையில ஒண்ணுல ஏன் கூட தொடர கூட மாட்டீங்க?
ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, கூடை தொடாத.
என்னன்னா பாப்பேன்.
அது வேற ஒண்ணு இல்ல, என் பொண்ணுங்க புறா வளர்க்கணும்னு ஆசைப்பட்டதுல அதான் ரெண்டு புறா வாங்கி உள்ள வச்சிருக்கேன்.
ஓ அதான் ரொம்ப சாஃப்டா இருக்கா?
ஏய், புறாவை நசுக்கிறாத, கையிடுறா.
ஏதோ பாட்டுல மாதிரி தென்படுது.
ஓ அதுவா, அது வேற ஒண்ணு இல்ல, வீட்டுல எலி தொல்லை ஜாஸ்தியா போயிடுச்சுல்ல, அதுகளை கொல்றதுக்காக எலி பாசானம் வாங்கி வச்சிருக்கேன். அதுதான்.
ஓஹோ
முத்து,
என்ன
அப்பாட தப்புச்சேன். எங்க என்ன கிடைக்கும்னு அலையிறான்
அந்த கூடையில பிரியாணியும் தேனும் இருக்கு.
என்னது பிரியாணியும் தேனுமா?
ஆமாண்டா, கல்யாணம் ஆனா வலுவும் தெம்பு வேணும்ல.
ஆ ஆமா ஆமா ஆ
வலுவுக்கு பிரியாணி, தெம்புக்கு தேனு போட்டடி.
கரெக்டு, ஆட்டையை போட்ட வேண்டியதான். மாமா நான் வீட்டுக்கு தான் போறேன், கூட கொடுத்துட்டா.
என்ன? போ. ஆ, உனக்கு அந்த சிரமம் வேண்டாம், போகும்போது நானே எடுத்துட்டு போய்க்கிறேன்.
ஆ
ஏய், நீ ராத்திரி தானே போவ, சைக்கிள்ல போறான், விரசலா போயிடான்.
ஆ
கொடுத்து விடு, கொடுத்து விடு.
வேண்டாம் வேண்டாம், நானே கொண்டு போய்க்கிறேன்.
அட கிறுக்குனா இருக்கியே, என்னைக்கு இருந்தாலும் வீட்டு மாப்பிள்ளையாக போறாங்க, நம்பி கொடுத்து விடு.
ம்
ஏய், எடுத்துட்டு போப்பா.
நீ நேரா வீட்டுக்கு தானே போற, ஜாக்கிரதையா கொண்டு போகணும்.
சரி சரி. பின்ன
இடையில எங்காவது திறந்து பாத்துறாத.
சரி மாமா. என்ன அங்கிள் எப்படி ஆட்டப்பட்டு பார்த்தீங்களா?
மறுபடியும் அங்கிளா? ஆ, என்ஜாய், ஜாலியா இரு.
ஓ,
எனக்கு ஒரு மகன் பிறப்பான், அவன் என்னை போலவே இருப்பான், தனக்கொரு பாதையை வகுக்காமலே என்னை போலவே ஆட்டையை போடுவான்.
இடிக்காதடா.
கூட வெயிட்டா இருக்கு. ஓட்ட சைக்கிள் ஓடிப்போ. கூட பிரிக்கிறதுக்கு முன்னாடியே வாசம் மூக்க தூக்குதே. நாக்கு எச்சி ஊறுது. ஆஹா, நல்ல வேலை எவனையுமே காணும். ஒரு கோட்டு இருந்தா நல்லா இருந்திருக்கும். வாங்கிட்டு போயிட்டோமே. நல்லா தான் இருக்கு. லெக்கு பீஸு நல்ல நாட்டுக்கோழி விலை இருக்கு. இப்படி சாப்பிட்டா தான் மாமா மகன் முன்னூத்தி கல்யாணம் பண்ணி பத்து புள்ள பார்க்க முடியும். நல்லா தான் இருக்கு. நமக்காக வாங்கியிருக்கான். நமக்கு எல்லாம் பிடிச்சி, ஆனா முட்டையில் உள்ள மஞ்சக்கூரை மட்டும் பிடிக்க மாட்டேங்குது. எல்லாம் ஆண்டவன் செயல்.
என்ன மச்சினரே இங்க உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க?
எங்க உட்காந்து சாப்பிட்டா நம்ம நீ
ஓ, பிரியாணியா?
இந்த முட்டையில் உள்ள மஞ்சக்கூரை நான் சாப்பிட மாட்டேன், நீங்க சாப்பிட்டுக்கோங்க. வாங்கி வாங்கி.
மெதுவா சாப்பிடுங்க, தொண்டை விக்கி செத்துற போறீங்க.
வாயில நல்ல வார்த்தையே வராதா? முட்டையை கொடுத்தா வாங்கிட்டு போவையா? வாழ பாரு, போகும்போது கழுத்தடிக்கு வந்து செத்து போவாதப்பா.
ஐயப்ப,
வச்சுப்பா. உன்னை வச்சு வாழ முடியாம எங்க அண்ணன் ஏன் ஓடி போறான்னு இப்பதான் புரியுது. ம், எவன் வரானா? நல்ல வேலை
என்ன தெக்கிறவரே, மாப்பிளைய கூப்பிட்டு வீட்ல சாப்பாடு போடாம மரத்தடியில உட்கார வச்சு பிரியாணி போட்டிருக்கிய?
என்ன நீ என்ன சொல்ற?
ஆமா, மாப்பிள எனக்கு கூட மஞ்சக்கரு கொடுத்தாரு. மாப்பிள மனசு தங்கமான மனசு.
எண்ணம் போல வாழ்க்கை தான்.
அத நீ சொல்லாதடா, இருடா வர்றேன்.
கடிச்சு போட்ட எலும்பு இருக்கும், போய் எடுத்துட்டு வா போ.
ஒரு கட்டு கட்டியாச்சு. இன்னொரு பொண்ணு தான் நல்லா இருந்திருப்பேன்.
நான் போறதுக்குள்ள பிரியாணியை தின்னு தீர்த்துருவானோ?
இந்த மாதிரி பிரியாணி சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு. அச்சோ, நாரவாயன் வரான். இவன் வந்து எப்படி தப்பிக்கிறது? நமக்கு தெரியாத ஐடியாவா?
எலும்பை இங்கதான் உட்கார்ந்து எலும்பை கடிச்சிட்டு இருக்கானா? இருடா, இப்ப நான் வந்து உன் எலும்பை கடிக்கிறேன்.
ரொம்ப இனிப்பா இருக்கு. அதை பார்த்தா நமக்கு மயக்கம் வரும்.
ஐயோ, ஆசை ஆசையா சாப்பிடலாம்னு வாங்கி வச்சிருந்த பிரியாணியை தின்னு தீத்துட்டியா? தேன் பாட்டில் முழுசையும் குடிச்சு தீத்துட்டியா? டேய் எந்திரா எந்திரா.
யாரா எழுப்புறது? எமனா?
எமன் இல்லடா, உன் மாமன்.
மாமாவா? மாமா, நான் இன்னும் சாவலியா மாமா?
எந்திரா முதல்ல.
மெதுவா.
என்னது சாகலையா?
ஆமா மாமா, நான் சைக்கிள்ல வரும்போது கல்லு தட்டி கீழே விழுந்துட்டேன் மாமா.
ஆ ஆ
கூடையில இருந்த போறா பறந்து போயிடுச்சு மாமா. எங்க நீ வேதனை படுவியான்னு பயந்து எலி பாசனத்தை எடுத்து குடிச்சிட்டேன் மாமா.
ஆ
நான் சாவ போறேன் மாமா, சாவ போறேன், என்ன காப்பாத்தாத.
டேய், என்கிட்ட என்ன கதையா விடுற? இனிமே தாண்டா நீ சாகவே போற. எங்க கல்லு உன்ன?
என்னத்த தேடுறான்? போயா நாராயா, என்ன பிடிக்க முடியுமா உன்னால?
டேய் ஓடாதடா, சுத்த வீரனா இருந்தா நின்னு பேசுடா.
உன் வயசு என்ன, என் வயசு என்ன? என்ன பிடிக்க முடியுமா? எந்த பக்கம் வந்தா என்ன பிடிக்க முடியாது. போயா கிளடா போயா.
அட பாவி, இந்த பக்கம் ஓடுவான்னு நினைச்சேன், இந்த பக்கம் ஓடிட்டானே. டேய் நில்றா.
ஓடுற வண்டியிலேயே எங்க அம்மாவுக்கு பிறந்த விட நான் அடிக்கிற மாதிரி பல்பி.
டேய் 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 டேய்.
ஏமா
ஐயோ குதிச்சுட்டானே.
இப்ப தில் இருந்தா உள்ள வாயா, வாயா தண்ணிக்குள்ள வாயா, வா.
ஏண்டா எனக்கு தண்ணியில கண்டம் இருக்குங்கிறத தெரிஞ்சுட்டு என்ன தண்ணிக்குள்ள கூப்பிடுறியா? அவனை எப்படி இருந்தாலும் நீ மேல வந்துதான் ஆகணும். அது வரை நான் இங்க தாண்டா இருப்பேன்.
நீ இரியா, நான் மீன் பிடிக்க போறேன் பாரு.
ஐயோ எனக்கே தண்ணி காட்டிட்டானே. மவனை எப்படி இருந்தாலும் நீ மேல வந்துதானே ஆகணும். நீ வாடா, நான் பாத்துக்கிறேன்.
மாமா நான் இங்க இருக்க பாரு.
அட பாவி, எங்க அக்கா மக அக்கறைக்கே போயிட்டானே. இருறா உன்ன.
உன் மகன் மூணு வாட்டி நான் கட்டி பத்து புள்ள பெக்கல, நான் உங்க அக்காவுக்கு பிறக்கல.
அம்மா தாயே, என் புருஷனுக்கும் பச்சையம்மாளுக்கும் தொடர்பு இருக்குமோன்னு என் மனசு கடந்து அடிச்சுக்குதுமா. தொடர்பு இருக்குன்னா சிவப்பு பூவை கொடு, தொடர்பு இல்லைன்னா வெள்ளை பூவை கொடுமா.
என்னடா ஆட்டம் கத்து கொடுக்கலாம் பார்த்தா ஒருத்தர கூட காணோம்.
அதானே சிக்கலையே எவனோ.
ஏ முத்தியாபத்த சொத்தே, வா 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 ராசா வா ராசா வா ராசா வா ஐயா வா ராசா வா ராசா வா ராசா.
ம், இந்தாங்க.
இன்னைக்கு உனக்கு தாண்டா ஆட்டம் கத்து கொடுக்க போறேன்.
பாத்துனே.
வாடா ராசா, இன்னைக்கு நீ தாண்டா ஆட்ட நாயகன்.
நம்ம வாசிப்புக்கு இன்னைக்கு ஒரு ஆள் கிடைச்சிட்டான்.
என்ன பச்சையம்மா,
இதை வாங்கிக்கங்கக்கா.
தாம்பரத்துல ஒரே தடபுடலா இருக்கு.
இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள்க்கா, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இரு பச்சையம்மா, உன் நல்ல மனசுக்கு முன்னூறு வருஷம் நல்லா இருப்ப, போதுமா?
என்னது முந்நூறு வருஷமா?
இன்னைக்கு பச்சையம்மாளுக்கு பிறந்த நாளா, அதான் முன்னூறு வருஷம் நல்லா இருப்பேன்னு வாழ்த்திக்கிட்டு இருந்தேன்.
அப்படியா? ஓஹோ
இந்தாங்க அண்ணே, உங்களுக்கு பிடிச்ச சென்ட்.
ஓ சென்ட்டா? இதெல்லாம் எதுக்கு பச்சையம்மா? உன் அன்பு ஒன்று மட்டும் இருந்தாலே போதும்.
அக்கா, குழந்தைக்கு மோதிரம்.
எதுக்குமா வீண் செலவு?
என் மனசுக்கு பிடிச்சவங்களுக்கு நான் வாங்கி தரேன்.
ஆஹா,
நான் மேலக்காரன வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்க்கா.
சரி போயிட்டு வா.
ம்.
இதையும் எடுத்து வச்சு கட்டவா? சரி, எடுத்து வச்சு கட்டு.
செவனாண்டி கொஞ்சம் நில்லு. ஒன்னதான் பாக்கணும்னு இருந்தா நீயே வந்துட்ட.
என்ன விஷயம்?
இவகிட்ட இவளுக்கு என்ன பேச்சு?
என்ன செவனாண்டி, மாப்பிள கணக்கா பட்டு வேட்டி பட்டு சட்டை எல்லாம் போட்டுக்கிட்டு ஜொலி ஜொலிப்பா போற?
எப்படி இருக்கு? எல்லாம் பச்சைமா எடுத்து கொடுத்தது தான். நல்லா இருக்கா?
ஆ, நல்லா தான் இருக்கு. உண்மையான மாமனுக்கு மாப்பிள வேஷம் போட்டு பாத்திருக்கா. ஆனா அவ போடுற வேஷம் வேற மாதிரில இருக்கு.
என்ன சொல்றீங்க?
பக்கத்திலேயே இருக்கிற முத்தையா வாசனையா இருக்கணும்னு உன் அக்கா மக செண்டு வாங்கி கொடுத்துருக்கா. இந்த நாத்தம் முடிச்ச விஷயத்தையெல்லாம் நீ மனசுல வச்சுக்காத. போயிட்டு வாப்பா. ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறேன். ம்,
என்ன அலமேலு பத்த வச்சுட்டியே அலமேலு?
நான் எங்கடி பத்த வச்சேன்? உள்ளத சொன்னா பத்த வைக்கிறதுன்னு அர்த்தமா? சமந்தா ஃபாக்ஸ் மாதிரி மூணு பொண்ணை பெத்து வச்சிருக்கேன். ஒரு பொண்ணை கரகம் ஆட கூட்டிட்டு போடா முத்தையாங்கிறேன். உன் பொண்ணுக்கு கரகம் ஆட வரவே வராதுங்கிறான். என் பொண்ணுங்க கரகம் ஆடினா எப்படி இருக்கும்?
நல்லா தான் இருக்கும்.
என்னடி உப்பு சப்பு இல்லாம சொல்ற? நல்லா அழுத்தமா சொல்லு, எப்படி இருக்கும்?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
என் பொண்ணுங்க கரகம் ஆடுறத நினைச்சு பாரேன், சும்மா நினைச்சு பாரேன்.
சூப்பரா இருக்கும்.
என் பொண்ணுங்க ஆடுற ஆட்டத்தை பாக்குறதுக்கு யாருக்கும் குடுப்பனை இல்ல.
டீயை கரெக்டா கொடுத்துடணும்.
சரிங்கய்யா.
ஏ சிஞ்சாமணி, இந்த சாமான எடுத்து உள்ள வைடா.
என்னது? ஆ, எல்லார் வயிற்றுலயும் அடி. நீ எங்க உருப்பட போற?
அண்ணே, ஒரு ஐநூறு ரூபாய் கடனா கொடுங்க.
முதலாளி, பாவ பார்த்து போட்டு கொடுங்க, நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன்.
உன் கடனை கொடுக்கவே வக்கில்ல, அலையறான். ஏதாவது சாமான் வச்சிருக்கியா?
எந்த சாமானும் இல்லைண்ணே, நம்பிக்கை பேர்ல கொடுங்கண்ணா.
நம்பிக்கையா? உன்னெல்லாம் எப்படிமா நம்புறது?
ம்.
ஏதாவது சாமானத்து மேல தான் நான் பணம் தருவேன்.
யோ, சாமான் சாமான் அலைஞ்சா நான் எங்கேயா போவேன்? நம்பிக்கை இல்லையா? நம்பிக்கை பையா.
ஓ, எதுவுமே கொடுக்காம உங்களுக்கு பணம் கொடுக்கறதுக்கு நான் என்ன இழிச்ச வாயனாடி?
ஆமா, சாமான கொடுத்துட்டாலும்
வென்றாருண்டோ? சிலுக்கி நல்லா இருக்கிறியா?
என்ன ம், நல்லா இருக்கேன்.
எங்க இந்த பக்கமா?
எனக்கு ஐநூறு ரூபாய் பணம் வேணும். டெய்லர் கிட்ட கேட்டேன், இல்லைன்னுட்டாரு.
எதுக்கு?
பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போகணும்.
அப்படியா?
ம்.
நான் சொல்ற மாதிரி நீ கேட்டீங்கன்னா சூனா பானான்றது தானா பணம் வந்துடும்.
ம், என்னத்தா?
கொண்டா அடே காலத்தானே கேட்டேன், அதுக்குள்ள பாரு. கொண்டா காட்டு. இந்த இந்த பணத்தை கையில வச்சுக்க, நான் சொன்னபடி செய்யணும், புரிஞ்சுதா?
சரி,
காரியம் முடிஞ்சோடனே பணத்தை கரெக்டா கிட்ட கொடுக்கணும். என்ன
வரட்டா? Thanks.
போயிட்டு வா. சூனா பானா இப்ப பணத்தை கொடுப்பா.
டெய்லரு, ஐநூறு ரூபாய்க்கு சில்லறை கொடு.
ஓ, வேற இடத்துல கடை வாங்கிட்டியா?
ஆமா, அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன்.
என்ன வட்டி? ஆ, சொல்ல வேணாம் சொல்ல வேணாம், அது கொடுத்தவங்களுக்கு மரியாதை இல்லை, வாங்கினவங்களுக்கு மரியாதை இல்லை. இந்தா சரியா இருக்கான்னு எண்ணி பார்த்துக்க, அப்புறம் குறையுதுங்கிறதுன்னு சொல்லக்கூடாது.
ம், சரியா இருக்கு டெய்லரு, நான் வரட்டுமா?
ஆ வர்றையா? இங்க வாமா.
என்ன?
சில்லறையை வாங்கிட்டு ஐநூறு நோட்டை கொடுக்காம போற.
ம், என்னது பணமா? கிட்ட வாயேன். நைட்டு வீட்டுக்கு வந்தியே, பணம் கொடுக்க தெரிஞ்சுச்சா?
நானா உன் வீட்டுக்கா?
பின்ன
என்னப்பா சொல்ற?
முதலாளி, இது எத்தனை நாளா நடக்குது?
டேய் தொலைச்சிருவேன்.
இது பாரியா, இதையே ஊருக்குள்ள சத்தம் போட்டு சொல்வேன், பரவாயில்லையா?
என்ன சிலுக்கு இப்ப யார வச்சிருக்கிற?
ஆ, வாங்க.
நம்ம முதலாளி தான்.
அனுப்ப முடிய.
இந்தாங்க ஐநூறு ரூபா. ரொம்ப thanks. வரேன்.
ஆமா ஆமாவே போ.
ஓஹோ, இதெல்லாம் உன் வேலை தானா? நல்ல வேலை, அவன் ஆயிரம் ரூபாய்க்கு சில்லறை கேட்கல, ஐநூறு ரூபாய சொலையா அடிச்சுட்டு போயிட்டாளே பாவி.
டேய், நேற்று ராத்திரி அவ வீட்டுக்கு போயிருந்தியா? காசு பணம் ஒண்ணுமே கொடுக்காம வந்துட்டியாமா அவ சொன்னாயா?
அப்படியா?
ஆமா
சொல்லிருப்பா சொல்லிருப்பா, நீ சொல்லி கொடுத்தத அப்படியே சொல்லிருப்பா. இவனை ஒழிச்சு கட்ட ஏதாவது ஐடியா பண்ணணுமே, அப்பதான் இவன் அடங்குவான்.
என்ன மாமா எங்கே நிக்கிறீங்க? உள்ள வாங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, நான் இங்கே இருக்கேன்.
உல்லாசமாகவே உலகத்தை ஆளவே மாப்பிள்ளையாகவே. என்ன ஜவனாண்டி, பகல்லே பவர்ல இருக்க மாதிரி இருக்குது?
என்ன மாமா ஆட பவராவது கிவராது அதெல்லாம் ஒண்ணும் இல்லை மாமா. எப்ப பாரு உரசதை பத்தியே பேசுறேன்.
உரசுரா இருந்து நாங்களும் வருவோம்ல.
சும்மா இருங்க மாமா.
நான் வரட்டுமா?
டேய் உரசு அந்த உரசு இல்ல, கிளாஸ் உரசுறது கிளாஸ்.
அப்புறம் பட்டு சட்டை பட்டு வீட்டுல பளபளப்பா இருக்காப்ல சிவனாண்டி. நாங்களும் பளபளப்பா இருக்கேன்னு பாக்குறியா? எங்களுக்கும் புது துணி எடுத்து கொடுத்து அசத்தி விட்டாப்ல இல்ல பச்சையமா?
வீட்டுக்குள்ள வாங்க மாமா.
வெளில கொஞ்சம் வேலை இருக்கு, நான் அப்புறமா வரேன்.
சரி மாமா.
காந்திமதியமா வயித்துல இப்படி ஒரு பையன் சீட்டாட்டமும் குடியுமா இருக்கான். ஓசியில வண்டி அடிச்சா எந்த வண்டினாலும் ஓட்டிட்டு திரியறான். உன் மாமனை பத்தி தப்பா பேசுறோம், கோபப்படாதாயி. போயிட்டு வா, போயிட்டு வா தாயி, தாராளமா போயிட்டு வா தாயி.
போயிட்டு வா, போயிட்டு வா.
சனியை முடிச்ச சனி கிரகத்துக்கு போறக்க ஐடியா பண்ணலாம். வாங்க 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 உட்காருங்கப்பா, உட்காருங்க அப்புறம் போன காரியம் என்னாச்சு பொண்ணு தர?
அண்ணே வணக்கண்ணே. உட்காருங்க.
இருபத்தி மூணாம் தேதி வீட்டை காலி பண்ணி கொடுத்துருவாங்க.
சரி.
இருபத்தி நாலாம் தேதி நிறைஞ்ச அமாவாசனை, அன்னைக்கே ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போய் முடிச்சிருவோம்.
ம், முடிச்சிடலாம்.
ஆமா, உங்க பார்ட்டி சொன்னபடி அந்த ரெண்டு பர்சன்ட் கமிஷன் கொடுத்துருவாங்களா?
என்னப்பா இது, அந்த ரெண்டு பர்சன்ட் கண்டிப்பாக கொடுத்துருவாங்க.
ஆ, அது போதும்ண்ணே.
அந்த பாட்டுக்கு ஒரு பர்சன்ட் கொடுத்துருவாங்கல்ல?
ஆமாண்ணே, ஒரு பர்சன்ட் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க.
அப்போ ரெண்டையும் சேர்த்துனா முப்பதாயிரம் முப்பதாயிரம் பங்கு போட்டுக்கலாமா? மூணு பேரும்.
அதெல்லாம் கரெக்டாக பங்கு போட்டுக்கலாம்ண்ணே.
ஆமாம் ஆமாம்.
உங்க பார்ட்டியை ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் கூப்பிட்டு வர வேண்டியது உங்க பொறுப்புண்ணே.
ஏன் பொறுப்பா?
அப்போ நான் கிளம்புறோம்ண்ணே.
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க,
வர்றோம்ண்ணே. அண்ணா வரேண்ணே.
ஆ, போயிட்டு வாங்க.
போயிட்டு வாங்க.
வாங்கப்பா வாங்கப்பா.
இப்ப மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமே. அதுதான் முப்பதாயிரம் ரூபாய் கமிஷனை சொலையா வாங்க போறிய.
எனக்கு சந்தோஷமா தான் இருக்குது, உனக்கு சந்தோஷமா இல்லையே. மற்றவங்க சம்பாதிக்கிறது உனக்கு பொறுக்காதே. அடி வைத்திருந்து பத்து இடி எரியுமில்ல.
என்னங்க, நான் போய் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கல. நீங்க எங்கேயாவது கேட்டு பாத்தீங்களா?
கேட்கணும்.
மண்டபத்துக்கும் சொல்லியாச்சு, ஐயருக்கும் சொல்லியாச்சு. பெத்த பொண்ணுக்கு இது கூட செய்யலைன்னா ஊர்ல கேவலமா பேசுவாங்க.
நாம பெத்த பிள்ளைக்கு நாம தானே செய்யணும், வேற யாராம செய்வாங்க? சொல்லிட்டீல, நான் ரெடி பண்றேன். போ போ போடி.
ஆமா, என்னத்த செய்ய போறீங்களோ போங்க.
வேற யாரும் செய்வாங்க, நான் தானே செய்யணும். பெரிய விளையாட்டம் வந்துட்டா வந்துட்டா
ம், வகையா மாட்டிக்கிட்டான்.
என்ன பண்ணுவனும் தெரியல.
என்ன குழப்பத்தில் இருக்க?
ஒன்றும் இல்லை, என் பொண்ணுக்கு மஞ்சள் நீராட்டு வச்சிருக்குதுன்னு என் பொண்டாட்டி வந்து சொல்லிட்டு போறா.
ஆ ஆ,
அதுக்கு இதை அரேஞ்ச் பண்ணணும் அதை அரேஞ்ச் பண்ணணும்னு சொல்லிட்டு போறா. குழப்பமா இருக்கு.
ஆட, உனக்கு தான் கமிஷன் முப்பதாயிரம் வரப்போகுதுல்ல, அப்புறம் ஏன் கவலைப்படுற?
ஏ முப்பதாயிரம் இருபத்தி நாலாம் தேதி வருமையா? பதினெட்டாம் தேதி மஞ்சள் நீராட்டு வச்சிருக்கிற, அதுக்கு என்ன பண்றது?
மாட்டிக்கிட்டான். இங்க பாரு, உனக்கு எவ்வளவு பணம் வேணுமோ என்கிட்ட வாங்கிக்க. நீ இருபத்தி நாலாம் தேதி திருப்பி கொடுத்தா போதும்.
நான் மாட்டி கிடக்குற.
என்ன யோசிக்கிற? ஓஹோ, அடுத்தவங்கிட்ட கடன் வாங்க கூடாதுங்கிற உன் கொள்கை காத்துல பறந்துடுமேனு தயங்குறியா? ஏப்பா, ஆபத்து சமயத்துல உனக்கு நான் உதவலைன்னா அப்புறம் நானெல்லாம் ஒரு மனுஷனா? இல்ல உயிரோடு இருந்ததை என்ன பிரயோஜனம்? ஓஹோ, வட்டி கொடுக்கணும்னு யோசனை பண்றியா? எனக்கு வட்டியும் வேணாம் குட்டியும் வேணாம். ஆனா ஒரு கண்டிஷன்,
என்ன கண்டிஷன்?
வர்ற இருபத்தி நாலாம் தேதி சாயந்தரத்துக்குள்ள பணத்தை திருப்பி கொடுத்துடணும். அப்படி கொடுக்கலன்னா உன் உடம்புல இருந்து கால் கிலோ சதையை வெட்டி எடுத்துருவேன். சம்மதமா? அட, இது சிரிக்கிறக்காக சொல்லப்பா, சீரியஸா தான் சொல்றேன். டே மணி, அந்த பத்திரத்தை எடுத்து அவர்கிட்ட கையெழுத்து வாங்க.
ஆ ஆ இந்தாங்கண்ணே, இருபத்தி நாலாம் தேதி உங்களுக்கு பணம் வந்துருமில்ல. யோசிக்காம முதலாளிட்ட பணத்தை வாங்கிட்டு போய் ஆக வேண்டியதை பாருங்க. பயப்படா கையெழுத்த போடுங்கண்ணே, பாத்துக்கலாம்.
எப்படியோ உன் பக்கத்தில் நானும் காஜா எடுக்க வந்து உட்காந்துக்கணுங்கிறேன்.
கொடுங்க, போட்டாச்சா?
இந்தா,
இந்தாடா பணத்தை கொடு.
பிடிங்கண்ணே.
ரொம்ப நன்றி. நான் போய் ஆக வேண்டிய வேலையை பார்க்குறப்பா. வரட்டுமாப்பா?
அட நீங்க யோசிக்காம போய் ஆக வேண்டிய பாருங்க, எல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
டே மணி, நீ தான் பத்திரம் எழுதுறதுல கெட்டிக்காரனாச்சே, அந்த சேனாதிபதியை சிக்க வைக்கிற மாதிரி எழுதுறா.
ஆ ஆ ஓ அப்படியா?
ஆ ஆ, எழுது.
எழுதுறேன், நல்லாவே எழுதுறேன்.
டேய் ஜிஞ்சாமணி, அவனோட கால் கிலோ சதையை வெட்டி எடுக்கிறது உறுதி.
ஆ.